ஓம் காளி மகா காளி ஜெய் காளி. காளியம்மன் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சித்தர்கள். சித்தர்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது சித்தர் என்போர் யார், அதை பற்றி. சித்தன் போக்கு சிவம்போக்கு என்பர்னு சித்தர்கள் கூறுவாங்க. அதில் செயற்கரிய செய்தவர்கள் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. அகங்காரம் என்னும் பேயை அகழ்ந்து எறிந்தும் மனமெனும் குரங்கினை அடக்கியும் புத்தி தெளிந்த அறிவை உணர்ந்தும் இப்பாலையும் கடந்த சித்தத்தின் பால் மட்டுமே சிந்தை ஊற்றிய சிவத்தோடு கலந்திருப்பவர்கள் சித்தர்கள். இவங்க எல்லாருமே சித்தர்களோடு கலந்திருப்பாங்க. அதுவும் சிவபக்தி இவங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் நன்றும் தீதும் பிறர் தரவாரா என்றும் யான் பெற்ற இன்பம் பெரு வையகம் என்றும் வாழ்ந்த இவ்வுலகம் முழுத மனிதநேயம் வளர்த்தவர்கள் சித்தர்களாக இருக்கலாம். அவர்களை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். சித்தத்தை அடக்கியவன் அவனே சித்தன். சித்தத்தை அவங்களே அடக்கிறவரும் சித்தராகத்தான் இருக்க முடியும். சாத்திரத்தை சுட்டெரித்தோன் அவனே சித்தன். ஜெகமெல்லாம் சிவமென்று இருப்போன் சித்தன் என்று சித்தர் பாடல்களிலே சொல்கின்றார். சரியே கிரியே யோகம் ஞானம் என்ற நான்கு நிலைகளில் சரியை பக்தியையும் தொண்டினையும் யோகம் வாசியை வசப்படுத்த வைதலம் ஞானம் சித்தத்தையே அடங்கும். நம்ம சித்தர்களை பத்தி பார்க்கும்போது அவங்கள பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டதுல இதுல அவங்க எடுத்தது என்னன்னா, சரியில் சரியே, சரியில் கிரியே, சரியில் யோகம், சரியில் ஞானம், கிரியில் சரியே, கிரியில் கிரியே, கிரியில் யோகம், கிரியில் ஞானம், யோகத்தில் சரியே, யோகத்தில் கிரியே, யோகத்தில் யோகம், யோகத்தில் ஞானம், ஞானத்தில் சரியே, ஞானத்தில் கிரியே, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம். இதுல நம்ம பார்க்கும்போது ஞானம், சரியே, கிரியே, தியானம் இந்த மூணு நாளுமே எல்லாமே நமக்கு சித்தர்கள் சொல்லி கொடுக்கறது என்னன்னா, தியானம் ஒரு நாள்ல ஒரு வாட்டியாவது பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. நம்ம எவ்வளவுதான் வேலை பார்த்துட்டு இருந்தாலுமே ஒரு தடவையாவது ஒரு அரை மணிக்கூர் அந்த தியானம் பண்ணோம்னா நம்ம கூட எனர்ஜி நல்லா தெரியும். என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம ஒரு தடவை ஒரு தியானம் பண்றீங்கன்னா அதை கொஞ்ச நேரம் கண்ணன் வந்து சிவனையே கும்பிட்டு பாருங்களேன். கொஞ்சம் கழிச்சு உங்களுக்கே அந்த தெளிவு தெரியும். தினமும் தியானம் பண்ணணும்னு தோணும். இப்போ நம்ம நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகுறோம், ரொம்ப டிப்ரெஷன்ல, ஒவ்வொருத்தருங்களுக்கும் ஒவ்வொரு கவலை இருக்கும். எல்லாரும் அதை வெளிக்காட்டுறது கிடையாது. ஒரு தடவை உட்கார்ந்து வீட்டில் சும்மா இருந்தாலோ விளக்கேத்தி உட்கார்ந்து பாருங்க, உங்களுக்கே இது புரியும். இன்னொன்னு, ஒழுக்கத்தை உயிரினும் மேலாக கடைப்பிட தொழியோ சித்தர்களாக இருக்கலாம். ஒழுக்கத்தை அவங்க அவ்வளோ கடைபிடிச்சிருக்காங்க. இன்னொன்னு, ஆணிற்கும் பெண்ணிற்கும் கற்பு நிலை ஒன்றை எடுத்துரைத்தரும் சித்தர்களாம். புறசடங்குகளை மட்டுமே குரங்கு பிடியாக பிடிக்காமல் அகத்தை கொண்டு ஆனந்தமடைய சொல்லினவர் சித்தர்களாக இருப்பாங்க.
இவங்க எப்படின்னா, காவி என்பது இறைவனது திருவடி என்பதை அறிந்து அதை பற்றி நின்றே இறைவனை எந்நேரம் எண்ணும் வழிகின்றோம். காவி உடைய அணிந்தவர்கள் சித்தர்களா இருப்பாங்க. என்ன பாத்தீங்களா, எந்த சித்தரை பார்த்தாலுமே யாரா இருந்தாலும் காவி உடையதான் அணிஞ்சிருப்பாங்க. ஒருவேளை சிவபெருமானு கிட்ட போய் இமயமலை அப்படி எங்கேயா போனா கூட அதுவும் சித்தர்களா இருக்கலாம். ஆனா அவங்க அதுக்கு மிச்சமா இருப்பாங்க, சாம்பலை பூசிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களும் அப்படி இருந்தாலுமே தாடி மீசை இப்படி இருந்தாலும் அவங்களுக்கு ஒண்ணு இருக்குதுன்னா, காவி உடுத்தும் தாழ்ச்சடை வைத்தும் காடுகள் புகும் தடுமாறி என்று அருணகிரியாரே சொல்லியிருக்காங்க அவங்க காவி உடைய பத்தி. என்ன பாத்தீங்களா, இப்படியும் இருக்கலாம். இது பெண் சித்தரா இருக்கு. ஆனா ஆண் சித்தரா இருந்தாலுமே அவங்க இதுக்கு மிச்சமா தான் இருப்பாங்க. பழித்தலும் நீண்டலும் வேண்டா என கூறி எளிய உடைகளுடன் உலகோர் போல் உழன்ற சித்தர்களும் உண்டு. நம்ம இப்போ ஒரு சிவவாக்கியர் கூற்று பார்ப்போம். அதுல நட்ட கல்லை தெய்வமென்று நாளும் புட்பம் சாட்சியை சுற்றி வந்து புணமுற்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சுற்றி சட்டுவும் கரிச்சுவை அறியுமோ. இப்படி சிவவாக்கியர் சொன்ன அதுக்கு அர்த்தம், நாத்திகம் பேசுவோருக்கும் ஆன்மீகம் கற்றுக் கொடுப்போருக்கும் அவரவர் கற்பனையில் விளக்கம் தேடுகின்றனர். நாத்திகம் பேசவன் எப்படி பேசுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஆன்மீகம் பேசுறவங்களும் வித்தியாசமா பேசுவாங்க. அதுல நம்ம பார்க்க போறது என்னன்னா, சித்தரின் கருத்தை தருவதில்லை. ஏன்னா நாயகனை கண்டால் கல்லே காணுமா, கல்லை கண்டால் நாயை காணும், உங்களுக்கே தெரியும். இது ஒரு பழமொழின்னு சொல்லலாம். நீரு, நெருப்பு, காற்று, மண், ஆகாயம் என 5 பூதங்களில் உள்ளதுதான். கல்லிருக்கும் இழக்கும் தேரைக்கும் படியளப்பவன் பரமனாவான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இம்மனித சமுதாயத்தை மேம்படுத்த எண்ணங்கொண்ட உழைத்து வரும் மெய்ஞான சீர்திருத்தவாதிகளே சித்தர்களாக இருக்கலாம். இப்போ நமக்கு ஒண்ணுன்னா, நம்ம ஒரு பிரச்சனைனா அதை நம்ம சால்வ் பண்ண பார்ப்போம். ஆனா அவங்க அந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள நம்ம அதை சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சித்தர்கள் நினைப்பாங்க. தீண்டாமை தீட்டு போன்றவை ஒழிக்க எதிர்க்க உலகு சொன்னவர்கள் இப்படியும் சொல்லலாம். சித்தர்களும் விஞ்ஞானிகளும் உலகிற்கு சேவை செய்வதில் ஒன்றானவர்களே. சித்தர்களும் விஞ்ஞானிகளும் ஒன்னேதான். ஏன்னா அவங்க சொல்லி கொடுத்த அனைத்துமே விஞ்ஞானிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. என்ன நம்ம சித்தர்களை புறவு பார்க்கிறோம், விஞ்ஞானிகள் இப்ப நமக்கு கரெக்டா கண்டுபிடிக்காங்க. எல்லாவற்றையும் கண்டுபிடித்து உலகிற்கு வழங்கி வரும் விஞ்ஞானிகள் யாவரும் இறுதியில் மரணம் அடைந்தவங்க. ஆனா சித்தர்களுக்கு மரணமே கிடையாது. சித்தர் மரணத்தை வென்று பிறவா நெறி என்ற இறைவனுக்கு சமமாக போற்றப்படுகின்றார். சிவன் எப்படியோ அதே மாதிரி சித்தர்களும் இருக்கலாம். சித்தர்கள் பாதி சிவனை வழிபட்டே அவங்க அந்த காவி உடை அணிஞ்சே வாழ்றாங்க. என்ன பாத்தீங்களா, ரெண்டு சித்தர்கள் சிவனை எப்படி போற்றி வழிபடுறாங்கன்னு.
ஆனால் இறைவனுக்கும் சித்தர்களுக்கும் இன்று மாறாமல் நித்தியமாய் இருப்பவர்கள் சத்தியம். ரெண்டுமே ஒண்ணுதான். இப்ப நம்ம பார்த்ததுல தீட்சையை பத்தி கொஞ்சம் பார்ப்போம். சித்தர்கள் தம் சீடர்களுக்கு யோக ஞான சாதகர்களும் இறைவா நிலை அடையவும் இறையருளை பெறவும் என்ன செய்ய வேண்டும், இவ்வாறு பயில வேண்டும் என்று ஒவ்வொன்றாக உபதேசம் செய்வதில் சீற்று கருத்துவதை தீட்சை எனப்படும் அப்படின்னு சொல்றாங்க. தீட்சையை பத்தி நம்ம பார்க்கும்போதே ஒவ்வொரு ஞான சாதகர்களுக்கும் தன் சீடர்களுக்கும் இரவா நிலையும் இறையருளை பெற வைத்ததற்கும் யார் தீட்சை கொடுக்காங்கன்னா சித்தர்களா இருக்கலாம். தீட்சைக்கு நிறைய உபதேசங்கள்லாம் உண்டு. அந்த உபதேசத்துல நம்ம புறவு பார்த்துக்கலாம். இன்னொன்னு, நம் உடலில் சூட்சமா இருக்கும் உயிராகி இருக்குது உபதேகம். உபதேகம்னா நம்ம உணர்த்துவதிலே என்ன பார்த்தீங்களா, ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஒவ்வொரு மார்க்கம் உண்டு. சன்மார்க்கம்னு சொல்லுவாங்க. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்பார் திருமூலர். இப்படி அவருடைய நூலாகிய திருமந்திரத்துல 10ஆம் தந்திரம் என பெயர் பெற்றுள்ளது தசதீட்சையில. உடல், மனம், ஆன்மா ஆகியவைகளை அறிந்து கொள்வதற்கும் அவைகளை இறைவன் பால் செலுத்தி இறைப்பேறு பெறுவதற்கு உபதேசிக்கப்படும் பயிற்சிகளை தச தீட்சைன்னு சொல்றாங்க சித்தர்கள். இந்த பிரபஞ்சத்துல யாவுமே முன்பதாகிய சோதியில் இருந்தே தோன்றி, நம்ம ஜோதின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம ஐயப்ப கோயிலுக்கு போறோம், அங்க அந்த ஜோதி தெரியுதை பார்த்தாலே ஐயப்பனே நமக்கு காட்சி அளிக்க மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி தியானத்துல நம்ம ஆழ்ந்து போனோம்னா நமக்கே, நான் என்ன சொல்றேன், நம்ம பண்ணும்போதே நமக்கே அது புரிஞ்சுக்கும். வள்ளுவர் சொன்னது பாருங்க, தொட்டனை தூணும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றதை தூறும் அறிவு. நல்ல நீர் கிடைப்பதற்கும் நிரம்புவதற்கும் கிணற்றை தூறுவாருவது போல் நம் உள்ளே தோண்டி தோண்டி தீய எண்ணங்கள் யாவையும் தூறுவாரி நல்ல நிலை அடைவதற்கே இத்தீட்சையை சொன்னார்கள். இப்போ நமக்கு நல்ல நீரும் கிடைக்கி கெட்ட நீரும் கிடைக்கி. ஆனா நம்ம நல்ல நீரை மட்டும் எடுக்கிறோம், கெட்ட நீரை அது கூடயே சேர்ந்துதான் வருது. ஏன்னா நமக்கு பாவங்களும் உண்டு நன்மையும் உண்டு. எதை முத பார்த்தாலும் பாவத்தை பார்க்காம நன்மை நிறைய செஞ்சுட்டு வந்தா பாவம் அப்படியே போயிடும் அப்படின்னு ஒண்ணு. இதுல இந்த உபதேச தியானிகள்னு நான் சொன்னதுல என்ன உபதேசங்கள்னா ஸ்பரி தீட்சை, ஞான தீட்சை, திருவடி தீட்சை என்றும் சொல்லுவாங்க. இதெல்லாம் தீட்சையை பத்தி. நம்ம இப்ப தீட்சையும் பத்தி பார்த்தோம், சித்தர்களையும் பார்த்தோம். இது 18 சித்தர்களின் தச தீட்சைன்னு சொல்றாங்க. ஆனா பாத்தீங்களா, இப்படியும் ஒரு சித்தர் இருக்காங்க. நான் காவி வேட்டி அணிஞ்சுன்னு சொன்னேன், இவங்க தனியா அந்த சாம்பல் இது சொன்னேனே அப்படியே அணிவிச்சு இவங்க இருக்காங்க. இவங்களை பத்தி பார்த்ததுல நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி உடலை பாதுகாத்து இரவா நிலை பெற்று தவத்தாலும் யோகத்தாலும் பல உச்சங்களை உடைந்து போற்றுபடியாக வாழ்ந்தவர்கள் சித்தர்களாக இருப்பாங்க. நம்ம சித்தர்களை பத்தி இப்போ பார்த்துக்கிட்டே போனோம்.
அதில் ஒன்று சொல்கிறதுக்கு, சித்தர்கள் யோக ஞான கலைகளிலும் சித்தர் பாடல்களாலும் மறைந்து விடாமல் பாதுகாத்து வளர்ப்பது சித்தர்களின் யோகம். இவ்வித கட்டாயமின்றி வழங்கி ஆன்மீக பாதையில் அனைவரும் உழைப்பது. நம்ம ஒரு நாளில் ஒரு தடவையாவது உட்கார்ந்து தியானம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நல்லபடியாக நல்லதே நடக்கும். ஒரு வாட்டியா தியானம் பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேவா? இன்னைக்கு நம்ம பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.